அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த தொழில்நுட்பத்துக்காக சில இடையூறுகள் ஏற்பட்டு விட்டது, தயவாய் மன்னியும். எங்களோடு இன்றைக்கு நீர் பேசும் இந்த இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஞாயிறு ஆராதனை திருபந்தி ஆராதனையாக இருக்கிறது. கர்த்தரை இதை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமா செபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் சொல் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
எல்லாரும் நல்லா கவனிக்கணும். வேத புத்தகம் மல்கியாவின் புஸ்தகத்தில் மூணாம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்க. பக்கம் எடுத்தவங்க பக்கத்தை சொல்லிக் கொடுங்க. வேத புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க, பைபிள் எடுத்துக்கோங்க.
ஆயிரத்தி நூத்தி நாலாம் பக்கம்.
ஆயிரத்தி நூத்தி நாலாம் பக்கம் பைபிள் பக்கம் வந்து திருப்பிக் கொள்ளுங்க.
நூத்தி நாலாம்.
இது நம்ம வந்து வேத தியானிக்கிற நேரம், அதனால பைபிள் நீங்க முழுமையாக எல்லாரும் திருப்பிக் கொள்ளுங்க. ஆயிரத்தி நூத்தி நாலாவது பக்கம் மல்கியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம்.
நூத்தி நாலு.
இதை நம்ம பலமுறை தியானிச்சிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் நமக்கு இன்று ஒரு வித்தியாசமாக இதை நமக்கு கற்றுத் தருவதற்காக அவர் இந்த வார்த்தையை தியானிக்கும்படி நம் மனது உள்ளத்திலே ஏவி இருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். இதிலே இயேசு கிறிஸ்து மத்தேயு அதிகாரத்துல இருபத்தி நாலாம் அதிகாரத்துல சொல்லப்பட்ட வார்த்தையை இங்கே மல்கியா தீர்க்கதரிசி இயேசு பிறப்பதற்கு முன்பாகவே அவர் ஆண்டவர் வருவார் என்பதை இந்த மூணாம் அதிகாரத்துல மூன்று வசனங்களை நமக்கு கோடிட்டு காட்டியிருக்கிறார். இதை நாம் நன்கு வாசிக்க வேண்டும். நீங்க வாசிக்கிறவங்க திருத்தமாக வாசிக்கணும், திட்டக்கூடாது, தெளிவாக வாசிங்க. ஆமென், தெளிவாக வாசிங்க. இதுல மல்கியாவின் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரத்தை ஒருவர் மூணாம் அதிகாரத்துல, சாரி மன்னிக்கணும், மூணாம் அதிகாரத்துல ஒன்னாவது வசனத்தை ஒருத்தர் வாசிங்க.
இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன்,
இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன்,
அவன் எனக்கு முன்பாக போய்
அவன் எனக்கு முன்பாக போய் வழியை ஆயத்தம் பண்ணுவான்.
வழியை ஆயத்தம் பண்ணுவான். அப்பொழுது நீங்கள் தேடுகிற ஆண்டவரும்
அப்பொழுது அப்பொழுது நீங்கள் தேடுகிற ஆண்டவரும்
நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கையின் தூதனுமானவர்
நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கையின் தூதனுமானவர்
தம்முடைய ஆலயத்திற்கு தீவிரமாய் வருவார்.
தம்முடைய ஆலயத்திற்கு தீவிரமாக வருவார்.
இதோ வருகிறார் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
இதோ வருகிறார், சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, போதும். அதுக்கு பிறகு நம்ம வாசித்து தியானிக்கலாம். நல்லா கவனிங்க. இந்த இயேசுநாதர் மானிட மகனாக பூமியிலே பிறந்து அவர் சீடர்கள் இடத்திலே, சீடர்கள் கேட்கிறாங்க இருபத்தி நாலாம் அதிகாரத்திலே, ஆண்டவரே உம்முடைய வருகைக்கு என்ன அடையாளம் போது அவர் அடையாளங்கள் எல்லாம் கோடிட்டு காட்டியிருக்கிறார் புதிய ஏற்பாட்டு காலத்துல. இன்றைக்கு அது நல்லா நடக்குது. ஆமென். ஜாதி சண்டைகள் உருவாகி விட்டது, மத ரீதியான சண்டைகள் உருவாகி விட்டது, கொள்ளை நோய்கள். இன்னைக்கு மருத்துவம் பார்க்காம டெலிவரியே கிடையாது, மருத்துவம் பார்க்காத நோயாளியே கிடையாது. அப்படி எல்லாம் இதெல்லாம் என்னன்னா ஆண்டவர் வருகைக்கான அடையாளம். நல்லா கவனிங்க. இப்போ இந்த பரிசுத்த வேதாகமம் ஒன்று இருக்கிறது, இஸ்லாமிய ஜனங்களுக்கு குரான் இருக்கிறது, இந்து மக்களுக்கு கல்கி அவதாரம் என்கிற பகவத்கீதை இருக்கிறது. இது என்னடா பாஸ்டர் வந்து இந்த எப்ப பார்த்தாலும் இந்த இஸ்லாமிய புஸ்தகத்தையும் இந்த வந்து பகவத்கீதையும் இணைத்து பேசுகிறார் நீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, மூன்று புஸ்தகங்களும் ஒன்றை தான் சொல்லுகிறது. மூன்று புஸ்தகம் என்ன சொல்லுதுமா? ஒன்றை தான் சொல்லுகிறது. நீங்க இதெல்லாம் நீங்க படிச்சு பார்த்தா தான் தெரியும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ நாயகன்னா குரானை படிக்கவே மாட்டாங்க. அல்லேலூயா. குரானை படிக்கிறவங்க பகவத்கீதை படிக்கவே மாட்டாங்க. இப்போ மூன்றுமே மூன்று வழிகள் எங்க போகுது அப்படின்னா, அவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இயேசு வருகை குறித்து தான் சொல்றாங்க. இன்றைக்கு நாம் இயேசுவின் வருகையா அல்லது இஸ்லாமியர்களுடைய மறுமை நாளா இல்லை இந்துக்களுடைய பகவத்கீதையில் எழுதப்பட்ட கல்கி அவதாரமா, இதை மூன்றையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எல்லாம் ஒன்றா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். வழிபாடு தான் வேற. அல்லேலூயா. வழிபாடு தான் வேற, வித்தியாசம் வித்தியாசம் வேற. ஏன்னா மனிதர்களுக்கு அநேக அநேக ரூபங்களை வைத்து வணங்கக்கூடிய பக்குவம் இருக்கிறதுனால அந்த காரியங்களை நம்ம என்ன பண்றோம், செய்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா இந்த செய்தியை நான் வந்து இந்த வாரத்தோட முடிக்க போறேன். தொடர்ச்சியாக நம்ம தியானிச்சுட்டு இருக்கோம். வருகை குறித்து யாரும் சபைகளை இப்போ யாரும் பிரசங்கம் பண்றதில்ல. ஆரவாரம் வந்து நல்ல பாடல்கள், நல்ல ஆராதனை, ஆசீர்வாத செழிப்பு வார்த்தைகள் இருக்கிறது. ஆனால் மக்களுக்கு ஒவ்வொரு வாரமும் திருபந்தி எடுக்கும் பொழுது ஆண்டவர் வருவார் என்கிற நம்பிக்கை உண்டாக வேண்டும். இப்ப என்னன்னா, ஆண்டவர் சொல்லிட்டு போயிட்டார். சீஷர்கள்லாம் பார்க்கும் பொழுது வானத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார். நான் போய் நான் என்ன பண்றேன், உங்களுக்கு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணிட்டு வரேன்னு சொல்லி போயிட்டாரு. அவர் சொல்லியே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷம் ஆகி போச்சு. அவர் சொல்லியே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாயிரம் வருஷம் ஆகி போச்சு. அந்த நாட்கள் ஆண்டவர் மறுவார் சொல்லி எல்லா சொத்துக்களை விற்று, எல்லா காணியாட்சிகளை விற்று, அப்போஸ்தலர் அஞ்சாம் அதிகாரத்துல தேவ ராஜ்யத்தை ஆலயம் கட்டுவதுக்கு எல்லாமே பண்ணிட்டாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் ஆன பிறகு என்னன்னா, இன்னைக்கு ஆண்டவர் வருகை மேல நம்பிக்கை இல்லை. எல்லாரும் என்ன பண்றாங்க, ஊழியர்களாகட்டும் விசுவாசிகள் நல்ல அரசாங்க வேலை இருக்கிறவங்க சொத்துக்களை குவித்துக் கொள்ளுகிறார்கள், நல்ல பிளாட்டுகளை வாங்குறாங்க. எதிர்காலத்துல பசங்களுக்காக எல்லாமே சேர்த்து வைக்க நல்லதுதான். ஆனா ஆண்டவர் வரும்போது அவ எல்லாம் தவிடுபடி ஆயிடும். அல்லேலூயா. ஒரு மனிதன் மரித்த பிறகு அவன் காதில் இருக்கிற கம்மல், மூக்குத்தி, கால் செயின் எல்லாம் கழட்டுறாங்களா இல்லையா? ஆனா அவங்களுக்கு என்னன்னா இதெல்லாம் இருந்தாதான் நம்ம சிறப்பாக அடக்கம் பண்ணுவாங்கன்னு அவங்க ஒரு எண்ணமா வச்சிருக்கிறாங்க. அதனால ஆண்டவர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையும் வரல அப்படிங்கிறதுனால நம்ம ஆண்டவர் வரமாட்டார்னு நம்ம சொல்ல முடியாது. இப்ப நல்லா கவனிங்க, ஆண்டவர் வரும் பொழுது இங்கே மல்கியா புஸ்தகத்துல சொல்றாரு, இங்க தெளிவா சொல்றாரு, நீங்கள் தேடுகிற தலைவர், இயேசுக்கு என்ன பேர் இருக்கு? தலைவர். ரோம கத்தோலிக் பைபிள்ல சொல்லுது, இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன். ஒன்னாவது வசனத்தை நான் வாசிக்க கவனிங்க. இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவர் எனக்கு முன் வழி ஆயத்தம் செய்வார். அப்பொழுது நீங்கள் தேடுகிற தலைவர் திடீரென்று கோயிலுக்குள் வருவார். கரங்களை தட்டி கர்த்தநாமத்தை மகிமைப்படுத்துமா? அல்லேலூயா. எங்க வருவார் ஐயா? கோயிலுக்குள்ள வருவார். கோயில்னா என்னங்க ஐயா? பெரிய பெரிய கோபுரம் வச்சுக்கிற கோயிலெல்லாம் வந்து கோயிலா? சின்ன சின்ன செட்டு போட்டு நடத்துறதெல்லாம் கோயிலா? வாடகை வீட்டுல நடத்துறாங்களே ஆராதனை, அது கோயிலா? அது கோயில் அல்ல இல்லையா? நம்ம இருதயமான கோயில்ல வருவாராம். புரியுதா ஸ்டீபன்? ஆண்டவர் வரும்போது நீ உங்க வீட்டுல இருப்பியா, சென்னையில இருப்பியா, தோட்டத்தில் இருப்பியா, எங்க இருப்பியா தெரியாது. ஆண்டவர் வரும்போது ரூத்து ஸ்கூல்ல இருக்குமா, பிடி ஆபீஸ்ல இருக்குமா, அவங்க வீட்டுல இருக்குமா தெரியாது. ஆண்டவர் வரும்போது யார் எங்க இருக்குமோ தெரியாது. நம் இருதயமான கோயிலுக்குள்ள வருவாராம். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார் தெசலோனிக்கேயர் புஸ்தகத்துல, பிரதான தூதரோடும் எக்கால சத்தத்தோடும் வானத்தில் நடுவில் வருவார். முதலாவது கிறிஸ்துக்குள் முதலாவது மரித்தவர்கள் எல்லாம் எழுந்து போவாங்களாம். பிறகு நம்ம இங்க எங்க எங்க இருக்கிறோமோ அங்க போவோம். ஆனா அங்க வேதம் சொல்லுது, ரெண்டு பேருக்கு இடத்துல ஒருத்தன் தான் எடுத்துக் கொள்ளப்படுவான், ஒருத்தன் கைவிடப்படுவான். சரிங்களா? இப்ப நானும் என் மனைவி இருக்குன்னா நான் எடுத்துக்கொள்ளப்படலாம், என் மனைவி கைவிடப்படலாம். இல்லை என் மனைவி கைவிடப்படலாம், நாங்கள் ரெண்டு பேரும் கூட போகலாம், எங்கள் பிள்ளைங்க கை யார் கைவிடப்படுவாங்கன்னு தெரியல. ரெண்டுல ஒரு பேர் தான் போவோம். ஆமே. அப்ப இந்தியாவில் எத்தனை கோடி பேர் வந்து இறைவனிடத்துல போவான்னு தெரியாது. இதைதான் இஸ்லாமிய வம்சத்திலையும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ஈசா நபி வருவார். யாருமா வருவாரு? ஈசா நபி. ஈசா நபின்னா யார் தெரியுமா? இயேசு. அவங்க நபிகள் சொல்லுவாங்க. நாம மோசஸ் தீர்க்கதரிசி சொல்றோம், அவங்க நபிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா சிமியோனே? அப்படிதானே சிமியோனே? ஓகே. எங்க சிமியோன் பார்க்கறத பார்த்தா ஐயா வந்து மசூதியே நடத்துவார் போல இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வழிபாடெல்லாம் ஒண்ணுதான். அல்லேலூயா. வழிபாடு ஒண்ணுதான். ஆனா உண்மையான தூய்மையான தெய்வத்தை நம்ம எப்படி பின்பற்றோம்? ஆமே. அவங்க இஸ்லாமியர் சொல்றாங்க, குர்ஆன்ல சொல்லுது மறுமை நாள் வந்து விட்டது, அதனாலதான் இந்த வன்முறை பிரச்சனைகள், ஜாதி சண்டைகள் இதெல்லாம் வருதுன்னு குர்ஆன்ல அவங்க தியானிக்கிறாங்க. அந்த மறுமை நாள் வரும் பொழுதுதான் உண்மையான கடவுள் யாரும் தெரியும், அவங்க இயேசு வராரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பைபிள் என்ன மறுக்குதுன்னா, சாரி மன்னிக்கணும், குர்ஆன் என்ன மறுக்குது அப்படின்னா, இயேசுநாதர் சிலுவையிலே அறையப்படவில்லை. ஏன் அப்படின்னா, இயேசுநாதர் பிலாத்துடைய அரண்மனையிலிருந்து வெளியே கொண்டு வரும்போது ஜனக்கூட்டம் ஆர்வரித்து, ஆமே. இப்போ நம்ம ஜெயலலிதா அம்மா, கலைஞர் எல்லாம் செஞ்சாங்க, எவ்வளவு கூட்டம் போனாங்க. அதை போல இயேசு பிடித்து விட்டார் சொல்லி நிறைய கூட்டம் ஜனம் வரும்போது சிலுவை ஒருத்தர் மாற்றி சுமக்குகிறான். சிலுவை சாதாரணமான வெயிட் கிடையாது. ஒரு வாஸ்கால நீங்க தூக்கிட்டு போயிட முடியுமா? ஒரு பெரிய டோரை தூக்கிட்டு போயிட முடியுமாப்பா வாஸ்கால? அதை விட மிக கனமானது சிலுவை. அதை தூக்கிட்டு போக இவர் டயர்ட் ஆயிடுறாரு. அப்போ ஒருத்தன் வந்து மாத்தி பிடிப்பதாக வேதத்துல வாசிக்கிறோம். அந்த இடத்துல கூட்ட நெரிசல வந்து இயேசு என்ன பண்ணிட்டாங்க, காணாம போயிட்டாரு அப்படிங்கிறது தான் இஸ்லாமியுடைய வாதம். அதெல்லாம் இயேசு மறிக்கல, ஆனாலும் அவங்க இயேசு வருவார் அப்படின்றாங்க. இப்ப கல்கி அவதாரத்தில் என்ன சொல்லுதுன்னா, கல்கி அவதாரம் தொடங்கி விட்டது. பகவத்கீதையில வந்து கல்கி அவதாரம் தொடங்கிவிட்டது. கல்கி அவதாரத்தில் வெள்ளை குதிரையில மகாவிஷ்ணு வருவாரு. அவர் வரும்போது ஜாதி பிரச்சனை, சண்டை பிரச்சனை, மத பிரச்சனை, கொள்ளை நோய்கள், குடிகள், களியாட்டங்கள் இதெல்லாம் நடக்கணும் பகவத்கீதையும் சொல்லுது. ஆனால் இவங்க சொல்ற மூணு பேருமே வெள்ளை குதிரையில தான் வராங்களாம். பைபிள் சொல்ற இயேசுநாதரும் வெள்ளை குதிரையில வராரு, குரான் சொல்ற ஈசா நபி இயேசுநாதரும் வெள்ளை குதிரையில வராரு. இவங்க சொல்ற மகாவிஷ்ணுவையும் இவங்க என்ன பண்றாங்க, பிராமணர்கள் இயேசுவை மகாவிஷ்ணுக்கு ஒப்பா பாக்குறாங்க. அதனால பிராமண சமூகத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டவங்க எல்லாமே என்ன பண்றாங்க, இயேசுவை மகாவிஷ்ணுவை பாக்குறாங்க, வெள்ளை குதிரை வருவாங்க. இப்போ கல்கி அவதாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ஆண்டுக்குள்ள எல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்றாங்க. இந்த பூமி இன்னும் எத்தனை எத்தனை ஆண்டு இருக்கும்? பகவத்கீதை முறைப்படி அவங்க சொல்றது இன்னும் ஐயாயிரம் ஆண்டு இருக்கும். ஐயாயிரம் ஆண்டுகள் டோட்டல் பினிஷ். அதுக்கப்புறம் கடவுள் மறுபடியும் வானத்தை பூமி எப்படி படைப்பார், வானம் பூமி எல்லாம் வெந்து உருகி போகணும்னு அவங்களும் சொல்றாங்க. பேதுரு புஸ்தகம் சொல்றதை போல பகவத்கீதை சொல்ற வானம் பூமி எல்லாம் வெந்து உருகி எல்லாம் சீரழிஞ்சு போகும் கல்கி அவதாரத்துலன்னு சொல்றாங்க. அவங்க ஐயாயிரம் வருஷம்னு சொல்றாங்க. இப்ப பைபிள் என்ன சொல்லுது, குரான் என்ன சொல்லுது? இயேசு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆயிடுச்சு. நல்லா கவனிக்கணும். இயேசு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கிறோம். கரெக்டா மோனே சிமியோன் புரியுதா? இருபத்தஞ்சு வயசு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆயிடுச்சு. அப்ப பகவத்கீதை என்ன சொல்லுதுன்னா, அவங்க சொல்ற ஐயாயிரம் வருஷத்துக்கு இன்னும் ரெண்டாயிரத்தி எழுபத்தஞ்சு வருஷம் கம்மியா இருக்கு அவங்க கணக்கின்படி. ஐயா நான் சொல்றது புரியுதுங்களா ஐயா? இன்னும் அவங்க சொல்றது என்ன, ஐயாயிரம் வருஷ கணக்கு கணக்கு இந்த பூமி வாழும் அப்படின்றாங்க. அப்படி கணக்கு போட்டு பார்த்தா குரான்ல சொல்ற வார்த்தைக்கும் பைபிள் சொல்ற வார்த்தைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்துருச்சு. அப்ப ஐயாயிரம் வருஷத்துக்கு இன்னும் எவ்வளவு பாக்கி இருக்கு? ரெண்டாயிரத்தி எழுபது சில்லறை இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா இன்னும் டோட்டலா வந்து கல்கி அவதாரம் தொடங்கி விட்டது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா நம்ம இயேசு வந்துருவான்னு சொல்றோம், குரான் அதான் சொல்லுது. அப்போ இந்த மூன்று பேருமே சொல்வது உண்மையாக நடக்கும். ஆனால் அந்த இயேசுநாதர் வந்தா மட்டும்தான் உண்மையான கடவுள் யார் என்று நிரூபிக்க முடியும். அதுதான் குரான் சொல்லுகிறது. அல்லேலூயா. இயேசு எங்கே வருவார் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மத்திய பூமியாகிய எருசலேம் தேவாலயத்தை நோக்கி வருவார். சில பேர் சொல்றாங்க, ரெண்டு பக்கம் மலை இருக்குது, அந்த மலை மேல அப்படியே இயேசு காலை வச்சுன்னு வருவாராம். அல்லேலூயா. எப்படி எப்படியோ போதிக்கிறாங்க, அவங்களுக்கு போதிக்கிறாங்க. வசனம் என்ன சொல்றது? அவர் வரும் பொழுது எக்கால சத்தம் தொனிக்கப்படும். ஆமென். ஆறாவாரம் அப்போஸ்தலன் பவுல் எழுதுறார், ஒன்று தெசலோனிக்கேயர் சபைக்கு எழுதுறார். உண்மையாவே புத்திசாலிங்களா இந்நேரம் யாரா எடுத்து ஒருத்தர் வாசிச்சுப்பீங்க. நீங்க பார்க்கறத பார்த்தா நீ சொல்லிட்டு போயா எல்லாங்களுக்கு அந்த வசனம் தெரியும் அப்படின்ற மாதிரி இருக்கு. அல்லேலூயா. ஒன்று தெசலோனிக்கேயர் என்ன சொல்றாரு? ஆண்டவரே, நான் வரும் பொழுது எப்படி இருக்கும்? அல்லேலூயா. நமக்கு பத்து போன் நம்பர் தெரியும், பக்கத்து வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியும், அடுத்த பஞ்சாயத்துல என்ன நடக்குதுன்னு தெரியும், அடுத்த விசுவாசி இதெல்லாம் தெரியும். ஆனா பைபிள் மட்டும் நமக்கு மனப்பாடமா தெரியாது. அல்லேலூயா. படிக்கணும். நான் போன வருஷம் பைபிளை படிச்சு முடிச்சிட்டேன். இந்த வருஷம் பைபிளை தொடங்கிட்டேன். நான் டெய்லி ஐயா நீங்க ஒரு அதிகாரம் பைபிள் படிக்கணுங்கய்யா, உங்களுக்கு புரியுது புரியல, நீங்க வீட்டுல டெய்லி ஒரு அதிகாரம் வெளிச்சு வச்சு எழுத்து கூட்டியாவது ஒரு ஒரு முறை நீங்க படிச்சு பாருங்க. அப்படியே நீங்க இந்த வருஷம் முழுவதும் நீங்க பைபிளை முடிச்சிடலாம். ஒரு மனிதன் பைபிளை முழுசா முடிக்கணும்னா என்ன தெரியுமா? ஒரு நாளைக்கு நாலு அதிகாரம் படிச்சா போதும். காலையில எழுந்து ரெண்டு அதிகாரம், மதியம் ஒன்று, நைட்டு ஒன்று. நீங்க ஒரு நாளைக்கு மூணு படிச்சாவே அடுத்த டிசம்பர்ல பைபிளை முழுவா முடிச்சிடலாம். நீ அந்த பைபிளை படிச்சு முடிக்கும் பொழுது ஆண்டவர் உன்னோடு பேசுவார். அல்லேலூயா. அவர் பேசும்போது நம்முடைய காதுகள் சூடாகிவிடும். அல்லேலூயா. நமக்கே பைத்தியம் பிடித்தது போல ஆகும். அல்லேலூயா. இந்த அனுபவத்தை நீ கற்றுக்கொள்ளணுமா? நீ பெரிய அதிகாரி ஆகணுமா? பைபிள் படி. நீ தாசில்தார் ஆகணுமா? கலெக்டர் ஆகணுமா? நீ பைபிள் படி. ஆமே, பைபிள் படிங்க. இன்னைக்கு பைபிள் படிச்சவங்களாம் பெரிய பெரிய ஐஏஎஸ் ஆபீசர் எத்தனை பேர் நீங்க தருமபுரி மாவட்டத்தில் கிறிஸ்துவ எத்தனை பேர் அதிகாரி இருக்கிறாங்க தெரியுங்களா? எல்லா துறையிலும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்ச ஒரு டெப்டி கலெக்டர் இருக்கிறார். அவர் சொல்றாரு, ஒரு தம்பிக்காக வேலை வாய்ப்பு சொன்னார். முதல்ல நீ என்ன பண்ண அவரை தேடு. என்ன சொன்னாரு? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவர் நீதி தேடுப்பா, அதெல்லாம் பின்னாடி வரும் வேலை வாய்ப்பெல்லாம். முதல்ல யாரை தேடணுமா? கடவுளை தேடணும். கடவுளை தேடுப்பா. நீ வந்து நீ வந்து எந்த கடவுளை தேடணும்? உண்மையா தேடு. பொய் பேசாத, திட்டாத, ஒரு குடும்பத்தை கலைக்காத. அல்லேலூயா. எப்படிங்கய்யா? எதுவுமே பண்ணாத. நான் சொல்லிட்டுங்களா ஐயா, நான் உதவி செய்தது எல்லாமே வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு கூட உதவி செய்யறதுல எங்க மனைவி தடுத்தா கூட நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். எனக்கு என்ன பிடிக்குதோ அதை செஞ்சிருவேன். ஆண்டவர் என்னை வந்து சந்திச்சுட்டே வர்றார், எல்லாம் சந்திக்கிறார். அதனால வந்து நம்ம ஒன்றும் நூறு பேர் இரநூறு பேர் வர்றது தான் கடவுள் இருக்கிறாரு. ரெண்டு பேர் மூணு இடத்துல கடவுள் கிடையாது. ஆமே. இப்போ இந்த ஓம் சக்தி கோயிலுக்கு ஒரு நூறு பேர் போனாங்க, அங்கதான் கடவுள் இருக்கிறாங்க இல்லை. தனியாக கிராமத்துல ஒருத்தன் கோயில் அங்கே இல்லைன்னு சொல்ல முடியாது. இறைவனை நீ எங்குமே சந்திக்கலாம். தேவாலயம் என்பது அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியர்ல சொல்றாரு, நாம் இருதயா தேவாலயம். ஒருத்தனை தப்பா சித்தரிக்காம தப்பா திட்டாம ஒருத்தன் குடும்பத்தின் மேல் குறை சொல்லாம இருந்தா இங்கே இயேசு வாசம் பண்ணுகிறார்.
அதனால என்னன்னா கடைசியா வந்து மத சண்டைகளை தான் உருவாகும். ஜாதி பிரச்சனை, ரெண்டாவது மத பிரச்சனை. இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லீம், இதை வச்சுதான் அரசியலே நடத்துவோம். இன்னைக்கு பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனம் மாதிரி பெரிய பெரிய ஊழியர்கள்லாம் யாரு கட்டுக்கிறாங்கன்னா அரசியல்வாதி கிட்ட போய் கை கட்டுக்கிறான். ஆண்டவர் கிட்ட கை கட்டல. யார்கிட்ட கை கட்டுக்கிறாங்க? அரசியல்வாதி கிட்ட கை கட்டிக்கிறாங்க. அந்த பெரிய பெரிய பணக்காரர்லாம் எங்கனாலையும் போய் அரசியல்வாதிகள் சேர்ந்துக்குவான். நம்ம மாதிரி சின்ன ஊழியக்காரன் யாருன்னா ஒரு அரசியல போய் கலந்துட்டா, ஏய் அந்த ஆள் சரியில்லைப்பாங்க. ஆமென். அந்த ஆளு ஏன்னா கீழே இருக்கிற ஊழியக்காரர்கள் அரசியல்வாதிகளோட போய் உலக காரியங்களை கற்றுக்கொள்ளக்கூடாதுன்றது தான் அவங்களுடைய விருப்பம். அதனால எந்த கட்சிக்கோ போங்க, எதுக்கோ போங்க, ஓட்டு போடுங்க. ஆமே. உங்களுக்கு பிடிச்சமான ஓட்டு போடுங்க. ஆமே. யாரும் நல்ல வேட்பாளர் ஓட்டு போடுங்க, அதை பத்தி பிரச்சனை கிடையாது. ஆனா ஆன்மீகம் கடைசியில எங்க கொண்டு போய் நிற்கிறதுனா அரசியல்வாதியுடைய பாதத்துல கொண்டு போய் வைக்கிறாங்க. அதல்ல ஐயா ஆன்மீகம் என்பது. ஆண்டவர் வரும் பொழுது எங்க வருவார்? தேவாலயத்துல வருவார். தேவாலயம் என்பது என்னன்னா ஒவ்வொரு மனிதனும் இருதயத்திலே தேவனை வைத்திருப்பது ஆலயம். இது ஆலயம் கிடையாதுங்க, இது வந்து சத்தியத்தை போதிக்கிற இடம். இது ஒரு டீச் பண்ற இடம். அல்லேலூயா. இதை டீச் பண்ணிட்டுனா அடுத்து வந்து பசங்க சிமியான் வந்து ஒரு இடத்துல எங்கேயாச்சும் வாக்குவாதம் நடக்குதுன்னு வச்சுங்களேன், அப்படியெல்லாம் கிடையாது ஐயா. வேதத்துல மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரத்தை எடுங்க, அங்கதான் முதல் முதல் தலைக்கு யாக்கோபு கல் வச்சிருந்தாரு, அவர் தான் அந்த கல்லை நட்டாரு, அவர் தான் என்ன பூசினாரு இப்படின்னு சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? அல்லேலூயா சொல்லுவாரு. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஒரு வேதத்தை குறித்தோ குரானை குறித்தோ பகவத்கீதை குறித்தோ குழப்பம் வரும்போது நம்ம விளக்கம் சொல்றவங்களா இருக்கணும். ஆமென். எல்லாரும் ஒரு வழியில கடவுளை தேடிட்டு போறாங்க. இதுக்காக அந்த மதத்துக்கு பல லட்சம் கோடிகள் செலவு பண்றாங்க. ஆமென். வேத புத்தகம் பல லட்சங்கள் அடிச்சு இலவசமாவே மில்லியன் கணக்கில் கொடுக்குறாங்க. சும்மாலாம் எதுவும் வரதில்லை. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். நம்ம பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நமக்கு இந்த மின்சாரம் தான் பிரச்சனை. இருந்தாலும் பரவாயில்ல. ஆமென். நம்ம தொடர்ந்து தியானிப்போம். ஆமென். அப்போ நான் என்ன சொன்னேன்? பைபிளும் இயேசுநாதர் வரான்னு சொல்லுது, குரானும் சொல்லுது, பகவத்கீதையும் வரான்னு சொல்லுது. ஆனா ரூபங்கள் தான் வேற. என்னது? ரூபங்கள் வேற. அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீ இந்து மதத்தை பார்த்து கேவலமாகவும் பேசாத. அல்லேலூயா. கிறிஸ்துவ மதத்தை பத்தி கேவலமாகவும் பேசாத, முஸ்லிம்களும் பேசாத. நீ என்ன வழியில போற? அல்லேலூயா. இறைவன் ரொம்ப தூய்மையான தெய்வம். இறைவன் எப்படிப்பட்டவர்? ரொம்ப தூய்மையான தெய்வம். அந்த தூய்மை தான் அவருக்கு பிடிக்கும். அல்லேலூயா. குடிக்கிறது, பீடி சிகரெட் குடிக்கிறது, கஞ்சா குடிக்கிறது, அடுத்தவங்களுக்கு குடும்பத்தை கெடுக்கிறது, அடுத்தவங்க ஊழியத்தை நாசமாக்குறது, எப்படிங்க பாஸ்டர் பழி வாங்குறது, விசுவாசிகள் இதெல்லாம் கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஜெபிக்கணும். அல்லேலூயா.
நான் சொல்றேன் பாருங்க, மக்கள் வந்தாலும் வராவிட்டாலும் நான் என்னால் முடிஞ்ச பிரசங்கத்தை பண்ணிட்டு நான் டீச் பண்ணிட்டு போயிட்டே இருந்தேன். அல்லேலூயா. ஒரு ஊழியனை பகைத்து ஒருவன் என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா விசுவாசிகளை கெடுக்கிற அங்கேயும் இங்கேயும் பாசங்கள்லாம் இருப்பாங்க. அதை நம்பி போறியா போ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் ஞானஸ்தானம் கொடுத்தவங்க எத்தனை பேர் இருக்காங்கய்யா? நான் இருபத்தஞ்சு வருஷம் அனுபவத்தில் ஊழியத்துக்கு வந்து இருபத்தி மூணு வருஷத்துல சுமார் அறுபது பேருக்கு ஞானஸ்தானம் கொடுத்துக்கிறேன். இதெல்லாம் கடவுள் என் கணக்கில் தான் எழுதி வச்சிருப்பார். உண்மைதானே? நான் என்ன பண்றேன், அவங்க எங்க போனேன்னா அவங்க நல்லா இருக்கட்டும் ஆசை வச்சு ஜெபிக்கிறேன். நீங்க பாத்தீங்கன்னா பிள்ளைகளை பார்த்து பேசும்போது எனக்கு ஒரே சந்தோஷம். நமக்காக ஞானஸ்தானப்படுத்தி இப்படியெல்லாம் இருக்கிறாங்க. மற்ற மாசம் மாதிரி மாசம் மாசம் அங்கங்கே போய் இந்த புடுபுடு கடையெல்லாம் தூக்கிட்டு போறாங்க. அது மாதிரிலாம் நான் போறது கிடையாது. இப்போ இந்த விடிகால புடுபுடு தூக்கிட்டு போறாங்கல்ல, அவனுக்கும் இந்த பைபிள் தூக்கிட்டு போறவன் என்ன வித்தியாசம்? நான் சொல்றேன் பாருங்க, ஒருவனுடைய விசுவாசி வீட்டுக்கு அடுத்த ஊழிக்காரன் போறான்னா அவன் வந்து அந்த புடுபுடக்காரன் சம்பந்தம். அல்லேலூயா. ஒருத்தனுக்கு அவன் விவசாய தோட்டத்துல அவன் பயிரிட்டு அவன் மரக்கன்றுகளை வச்சு அதில் பலனை அறியணும். அப்படி நீங்க கேட்கலாம். அப்படி பார்த்தா வந்து வின்சென்ட்டும் தீபதர்ஷன் வந்து அடுத்த சபை விசுவாசி மக்கள் தானே அப்படின்னு. அல்லேலூயா. அப்படி கிடையாது. யார் அவங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தாங்களோ அவங்க கணக்குல தான் அவங்க எழுதப்பட்டிருப்பார். ஆமென். இங்க வராங்கன்னா அவங்க ஏதோ வளர்ச்சி அடையணும், சில சத்தியங்களை கத்துக்கணும் வராங்க. ஆமென் இல்லையா? அதனால என்னன்னா ஊழியர்கள் ஒற்றுமை இல்லாம போகும் கடைசி காலத்துல. அல்லேலூயா. விசுவாசிகள் ஒற்றுமை இருக்காது. ஒருவர் ஒருவர் பகைப்பான், ஒருவர் காட்டி கொடுப்பான் இயேசு சொல்லியிருக்கிறார். அதனால எந்த மதமானாலும் சரி அந்த வருகை அதி சீக்கிரமா இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷம் ஆகி போச்சு, இனிமே இயேசு வரமாட்டாரு அப்படின்னு நாம் நினைக்கிறதும் தப்பு. கல்கி அவதாரத்தை சொல்ற மாதிரி இன்னும் ஐயாயிரம் வருஷம் இருக்கு அப்படி பாத்தீங்கன்னா அது நினைக்கிறதும் தப்பு. நாம் அவர் வருகையை கணிக்க முடியாது. சும்மா தோராயமா சொல்றோம். உண்மையாவே வந்து கிறிஸ்துவங்களுக்கும் இஸ்லாமியருக்கும் இப்ப நம்பிக்கை என்ன ஆகி போச்சு தெரியுமா? கடவுள் அவ்வளவு சீக்கிரம் வரமாட்டார் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா அவர் எப்போது வேண்டுமானாலும் வருவார். அல்லேலூயா. ஆனா அவர் வருவதற்கு முன்பாக இதெல்லாம் நடக்குன்னு எழுதிட்டார். இப்ப கிறிஸ்துமஸ் அடிச்சிட்டாங்களா? கிறிஸ்துமஸ் தாத்தா பொம்மையை அடிச்சாங்களா? ஆஹ் அமெரிக்கால வந்து இந்துக்களுடைய குத்து விளக்கு ஏற்றி வச்சாங்களா? இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடக்கும். அவன் நடத்துவான். யார் நடத்துவான்? மனுஷருடைய ரத்தத்தை குடிக்கிற பேய் என்கிறவன் நடத்துவான். அல்லேலூயா. ஆனா மனிதர்கள் யாருடைய ஆன்மீகத்தை புண்படுத்தாம அவங்க வழியில நம்ம போகணும். அல்லேலூயா. வாக்குவாதங்களோ சண்டைகளோ நமக்கு இருக்கக்கூடாது. ஆமென். நான் எதுக்கு சொல்றேன்னா, கடவுள் தான் ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறார், பிரதமரை தேர்ந்தெடுக்கிறார். அவங்க ஊழல் பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அவர் அனுமதிக்கிறார். அதனால யார் வந்தாலும் எது வந்தாலும் இறைவனுடைய ஆட்சி வருவது தடை கிடையாது. வருவாரு. அவர் வரும் பொழுது நம் இருதயமாகிய தெய்வாலயத்திலே வருவார். ஆமென். ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் நாலாம் அதிகாரத்தை எடுத்து வாசிங்க.
ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும்
ஆஹ் நல்ல சத்தமா சொல்லுவோம். ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதருடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார்.
தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள்.
அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள்.
பின்பு உயிரோடு இருக்க நாமும்
பின்பு உயிரோடு இருக்கிற நாமும்
கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக
கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக
மேகங்கள் மேல் அவர்களோடு கூட
மேகங்கள் மேல் அவரோடு கூட
ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு
ஆகாயத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டு
இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தரோட கூட இருப்போம்
ஆஹ் கர்த்தரோடு கூட, அதாவது இவ்விதமாய் எந்த நாளிலும் கர்த்தரோடு கூட இருப்போம்.
இருப்போம்.
ஆமென். இப்ப என்ன பண்ணா, நீ இந்த நாலாம் அதிகாரத்தை வீட்டுல போய் சொல்லணும். ஆமென். வருகை வரும்போது எப்படி வரும்? பயமான எக்கால சத்தம், தூதர்கள். ஆமென். இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ஒரு நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு பத்து வருஷம் போனா யுத்தத்தின் சத்தத்தை கேட்பீங்க. அங்கங்க டமா டூம் டூம்னு வெடிக்கும். எல்லாம் எல்லாம் தயாராக தான் இருக்கிறாங்க. ஆமென். சத்தம் கேட்கும். அந்த சத்தத்தில் ஆண்டவர் வருவார். ஆமென். அல்லேலூயா. ஆண்டவர் வரும் பொழுது நம் இருதயம் எப்படி இருக்கணும்? கோயிலை போல இருக்கணும். ஆமென். கோயிலை போல இருக்கணும். நம்ம விசுவாசம் என்ன தெரியுமா? வந்து சபையை பெருக்க மாட்டாங்க. ஆமென். நீங்க இந்துக்கள் கோயிலை போய் பாருங்க, நல்லா தூய்மையா வச்சிருப்பாங்க. நீங்க எவ்வளவு சொன்னாலே அவ்வளவுதான். நீங்க உங்க இருதயத்தை சுத்தம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். ஆமென். அல்லேலூயா. எல்லா கண்களை மூடி இந்த ஆண்டவருடைய வருகைக்காக நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். இந்த திருபந்தி ஆராதனைக்காக நம்ம இருதயத்தை ஒப்பு கொடுப்போம். பிள்ளைகள் ஆயத்தமாய் வந்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். இந்த மூன்று மதம் சொல்லுகிற அந்த வருகை நாள் அதி சீக்கிரமாக இருக்கிறது. தங்களை தேவனுக்கு முன்பாக நிறுத்திக் கொள்ளுவோம். கர்த்தர் ஒருவரே நல்ல தேவன் என்பதை ருசித்து பார்க்க வேண்டும். கண்களை மூடி.